Russia வோட ஒரிஜினல் மிசைல் சிஸ்டத்தை சுட்டு வீழ்த்துவதற்கான எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் ஜெர்மனிகிட்ட கிடையாது, எந்த ஒரு வெப்பன்ஸும் ஜெர்மனிகிட்ட கிடையாது. இதனால் Russia வோட ஒரிஜினல் மிசைல் சிஸ்டத்துக்கு எதிராக ஜெர்மனியானது பிராக்டிக்கலாக பவர்லெஸ்ஸாக இருக்கிறார்கள் என்று ஜெர்மனியோட பத்திரிகையாக இருக்கிற பெல்ட் தரப்பிலிருந்து செய்திகளானது வெளியே வந்திருக்கு. அதுவும் இவர்கள் ஜெர்மனியோட ஃபாரின் மினிஸ்ட்ரியோட இன்டர்னல் டாக்குமெண்ட்டை மேற்கோள் காட்டித்தான் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். ஜெர்மனிகிட்ட மட்டுமில்லை, இந்த உலகத்தில் இருக்கிற எந்த நாடுகள்கிட்டையும் Russia வோட ஒரிஜினல் மிசைல் சிஸ்டத்தை சுட்டு வீழ்த்துவதற்கான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களானது இல்லை என்பதுதான் உண்மையாக இருக்குது. அதுவும் பிராக்டிக்கலாக சுட்டு வீழ்த்துவதற்கான எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் கிடையாது. America வோட தாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருக்கட்டும், இஸ்ரேலோட அயன்டோமாக இருக்கட்டும், America வோட பேட்ரியோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருக்கட்டும், எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களாலும் இந்த மிசைலை சுட்டு வீழ்த்த முடியாது. ஏனென்றால் Russia தரப்புலேருந்து என்ன சொன்னார்கள், இது மார்க் டென் வேகத்தில் போகக்கூடியது என்று சொல்லியிருந்தார்கள். ஆகவே மார்க் டென் வேகத்தில் போகக்கூடிய எந்த ஒரு மிசைலையும் சுட்டு வீழ்த்துவதற்கான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் இப்போ வரையுமே கண்டுபிடிக்கப்படையலை, ஒபிஷியலாக கண்டுபிடிக்கப்படையலை. ஏனென்றால் Russia வோட ஹைப்பர்சோனிக் மிசைலையே எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களாலும் சுட்டு வீழ்த்த முடியாத போது மார்க் டென் வேகத்தில் போகக்கூடிய இந்த மிசைலை சுட்டு வீழ்த்த முடியுமா? கண்டிப்பாக முடியாது. இப்படியான ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமே America ட்ட இல்லாத போது எப்படி ஜெர்மனிகிட்ட இருக்கும்? ஜெர்மனியும் இந்த ஒரிஜினல் மிசைல் சிஸ்டத்தால் தாக்கப்பட்டார்கள் என்றால் அவர்களுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படும். அவர்களாலும் இதனை தடுத்து நிறுத்த முடியாது என்பதுதான் உண்மையாக இருக்குது. இதனைத்தான் இப்போது ஜெர்மனியோட அரசாங்கமானது கொஞ்சம் கொஞ்சமாக உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனைத்தான் ஜெர்மனியோட செய்தி ஊடகம் செய்தியாக வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகவே இப்படி பயப்படுற இவர்கள், இப்படி உண்மைகளை உணர்ந்து கொள்கிற இவர்கள் ஏன் Russia வை தொடர்ந்து ப்ரோவ் பண்ற நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் என்ற கேள்விதான் பல மத்தியில் எழும்பியிருக்கு. இந்த Russia வினுடைய இந்த மிசைலை சுட்டு வீழ்த்துவதற்கான எந்த ஒரு ஆயுதமும் இல்லாத போது Russia வோட கொஞ்சம் பார்த்து தான் நடவடிக்கையில் ஈடுபடணும். அதனை விட்டுட்டு இப்படி ஒரு பவர்ஃபுல்லான மிசைலை Russia வச்சிருக்கும் போது அதனை தடுப்பதற்கான எந்த ஒரு மிசைல்களும் எந்த ஒரு சிஸ்டம் உங்கள்கிட்ட இல்லாத போது நீங்கள் Russia வை சுரண்டி பார்க்குற வேலையில் ஈடுபடக்கூடாது, Russia வை கோபப்படுத்துகிற நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது. அதுதான் உண்மையாக இருக்குது. பட் இவர்கள் என்ன செய்கிறார்கள், Russia வை தொடர்ந்து சுரண்டி பார்த்து கொண்டிருக்கிறார்கள், Russia வுக்கு எதிரான மனநிலையை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதற்கான விளைவுகளை கண்டிப்பாக இவர்கள் சம்பாதித்து தான் ஆகணும், எதிர்கொண்டு தான் ஆகணும். பால்டிக் சி பகுதியில் நிறைய அண்டர் வாட்டர் கேபிளானது தொடர்ந்து கட் பண்ணப்பட்டு கொண்டிருக்கு. பவர் கேபிளாக இருக்கட்டும், இன்டர்நெட் கேபிளாக இருக்கட்டும், அது தொடர்ந்து கட் பண்ணப்படுவதற்கான செய்திகளானது தொடர்ந்து வெளியே வந்து கொண்டிருக்கு என்று சொல்ல முடியும். இதனை தடுக்கிறதுக்காண்டி நாட்டோ தரப்பிலிருந்து தங்களுடைய பிரசன்ஸை பால்டிக் சி பகுதியில் அதிகப்படுத்தி இருக்கும் என்று அனௌன்ஸ் பண்ணி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு தாக்குதலானது இனி இடம்பெறாமல் இருப்பதற்கும் அண்டர் வாட்டர் சி கேபிளானது கட் பண்ணாமல் கட் பண்ணப்படாமல் இருக்கிறதுக்காண்டி எங்களுடைய பிரசன்ஸை ரொம்பவே அதிகப்படுத்தி இருக்கும் என்று நாட்டோ தரப்பிலிருந்து அனௌன்ஸ் பண்ணி இருக்கிறார்கள். சரி, இதற்கான படியை தூக்கி யார் மேலே போட்டிருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால் முதல்ல Russia மேலே போட்டார்கள், அதுக்கு பிறகு சீனா மேலே போட்டார்கள். இந்த இரண்டு நாட்டின் மீது தான் இவர்கள் பழியை தூக்கி போட்டிருக்கிறார்கள். பட் தொடர்ந்து இப்படி அண்டர் சி கேபிளானது கட் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறபடியால் இந்த பால்டிக் சி பகுதியில் Russia மற்றும் சீனாக்கான அனுமதியானது மறுக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இவர்கள் நினைச்ச உடனே இதனை மறுக்க முடியாது.
ஏனென்றால் இதில் இன்டர்நேஷ்னல் வாட்டர் பகுதியும் இருக்கிறபடியால் அதனை பயன்படுத்தி எந்த நாடுகளாலையும் போக முடியும். பட் இப்படி இருக்கையில் தொடர்ந்து அண்டர் சி கேபிளானது கட் பண்ணப்பட்டு கொண்டிருக்கின்ற காரணத்தை மேற்கோள் காட்டி Russia மற்றும் சீனாவினுடைய போர்க்கப்பலாக இருக்கட்டும், Russia மற்றும் சீனாவினுடைய கப்பல்களாக இருக்கட்டும், பால்டிக் சி பகுதியில் வரக்கூடாது என்று பால்டிக் நாடுகள் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதுக்காண்டிய வேணுமென்று இவர்கள் இப்படி ஒரு செய்தியை பரப்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன் என்றால், அண்டர் சி கேபிளானது கட் பண்ணப்படாமல், அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் ஈடுபடப்படாமல் இவர்கள் ஒரு பொய்யான செய்தியை இப்படி ஒரு கேபிள்களானது கட் பண்ணப்பட்டிருக்கு, தொடர்ந்து கட் பண்ணப்பட்டு கொண்டிருக்கின்ற பொய்யான செய்திகளை பரப்பி சீனா மற்றும் Russia வினுடைய கப்பல்கள் அந்த வழியாக வரக்கூடாது என்ற தடையை போடுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்களோ என்ற ஒரு கேள்வியும் எனக்கு தனிப்பட்ட ரீதியாக எழும்பியிருக்கு. இதனை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. பட் தொடர்ந்து அண்டர் சி கேபிளானது கட் பண்ணப்பட்டு கொண்டிருப்பது நேட்டோ நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை ஏற்படுத்தி இருக்கு என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையில் நாங்கள் Ukraine பக்கம் போனோம் என்றால் Ukraine ஓட நிக்கோலோ பகுதி மட்டும் இல்லாமல் Ukraine ஓட பல பகுதியில் தொடர்ந்து Russia தாக்குதலை செஞ்சு இருக்காங்க. ஈரானோட ஈரான் டூ ட்ரோன்களை பயன்படுத்தி Russia Ukraine ஓட பல பகுதியில் தொடர்ந்து தாக்குதல் செய்கிறார்கள். இதனால் Ukraine உக்கு பலத்த சேதமானது ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற செய்திகளும் தொடர்ந்து வெளியே வந்து கொண்டிருக்கு. அதுவும் Russia வோட தாக்குதல்கள் இப்போது ரொம்ப வீரியமாக இருக்கு என்று சொல்ல முடியும். ஒரே நாளிலேயே அதிகமான ட்ரோன்களையும் அதிகமான மிசைலையும் பயன்படுத்தி Ukraine உக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்கிறார்கள். இதனை தடுக்க முடியாமல் Ukraine திணறிக் கொண்டிருக்காங்க என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையில் தான் செலன்ஸ்கி அவர்கள் America வோட சப்போர்ட்டானது Ukraine உக்கு இல்லாட்டி Ukraine ஆல் Russia வை தோற்கடிக்க முடியாது என்பதை வெளிப்படையாக சொல்லியிருக்கார். ஆகவே இதில் இருந்து Ukraine தொடர்ந்து போராடுவதற்கு முக்கியமான காரணம் America தான். America Ukraine உக்கு சப்போர்ட் கொடுக்கிறபடி தான் இப்போ வரையும் Ukraine ஆல் Russia வுக்கு எதிராக போர் செய்ய முடியுது என்பது வெளிப்படையாக தெரியுது. பட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் Ukraine உக்கான சப்போர்ட்டை கொடுப்பாரா என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகம்தான். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் America வோட பிரசிடண்டாக பதவியேற்ற பிறகு Ukraine உக்கான சப்போர்ட்டை நிறுத்தினால் இந்த போரானது முடியக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்ல முடியும். இப்படி நாங்கள் மிடில் ஈஸ்ட் பக்கம் போனோம் என்றால் சிரியாவோட புதிய அரசாங்கம் சிரியாவோட பிரச்சனையில் ஈரானானது இன்டர்ஃபியர் ஆக வேண்டாம் என்று ஈரானுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு ஈரானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் தரப்பில் இருந்து நாங்கள் சிரியாவோட பிரச்சனையில் இனி தலையிட போகிறது கிடையாது, நாங்கள் சிரியாவில் இருக்கும் வரையுமே சிரியாவில் ஒரு ஸ்டெபிலிட்டியை கொண்டு வரதுக்கான நடவடிக்கையில் தான் ஈடுபட்டோம். பட் நாங்கள் எப்போது சிரியாவில் இருந்து வெளியேறினோமோ அப்போதே America மற்றும் இஸ்ரேலானது சிரியாவோட பல பகுதிகளை ஆக்கிரமிப்பு செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். இஸ்ரேல் கோலன் கைஸை தாண்டி சிரியாவோட பல பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்தார்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சிரியாவில் இருந்து வெளியேறின பிறகு இஸ்ரேல் அஞ்சூறுக்கும் அதிகமான ஏர் ஸ்ட்ரைக்கை சிரியாவில் செய்திருக்கிறார்கள். பட் சிரியாவோட அரசாங்கத்தால் இஸ்ரேலுக்கு எதிரான எந்த ஒரு கண்டனங்களும் முன்வைக்கப்படலை. ஏன் இவர்கள் கண்டனங்களை முன்வைக்கல? ஏனென்றால் இவர்கள் இஸ்ரேலை பார்த்து பயப்படுகிறார்கள் என்றும் ஈரானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் இப்போது பதிலளிச்சிருக்கார். இவர் சொல்லுகின்ற விஷயமானது நூறு சதவீதம் உண்மையாக இருக்கு என்று சொல்ல முடியும். இஸ்ரேல் தரப்பிலிருந்து சிரியாவோட பல பகுதியில் கைப்பற்றி இருந்தார்கள். அதாவது கோலன் கைட்ஸை தாண்டி சிரியாவோட பல பகுதியில் கைப்பற்றி இருந்தார்கள். பட் சிரியாவோட புதிய அரசாங்கம் இஸ்ரேலுக்கு எதிரான எந்த ஒரு கடுமையான கண்டனத்தையும் முன்வைக்கல, கடுமையான எச்சரிக்கை எதையும் கொடுக்கல.
சிரியாவோட புதிய அரசாங்கம் என்ன சொல்கிறார்கள்? நாங்கள் இஸ்ரேலோட நட்புறவை பேணத்தான் விரும்புகிறோம், நாங்கள் இஸ்ரேலுக்கு எதிரான நபர்கள் இல்லை என்று சிரியாவோட புதிய அரசாங்கம் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இஸ்ரேல் சிரியாவோட பல பகுதியில் கைப்பற்றி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் America வோட இராணுவ தளங்களும் தொடர்ந்து சிரியாவில் இருக்குன்னு சொல்ல முடியும். ஆகவே சிரியாவோட புதிய அரசாங்கம் ஈரானை மட்டும்தான் எதிர்க்கிறார்கள் ஒழிய இஸ்ரேல் மற்றும் America வோட நட்புறவை தான் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். இதனைத்தான் ஈரான் தரப்பிலிருந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார்கள். பட் இது எவ்வளவு நாளைக்கு நீடிக்கும் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒரு கட்டத்தில் இதே இவர்களுக்கு பேக் ஃபயராக மாறக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இப்படி இருக்கையில் நாங்கள் மிடில் ஈஸ்டில் இருந்து அப்படியே சீனா பக்கம் போனோம் என்றால் சீனாவானது இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஆம்பிபியஸ் அசால்ட் ஷிப்பை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். இதில் இருந்து சீனாவினுடைய இண்டஸ்ட்ரியல் கேப்பபிலிட்டியானது எப்படி சீனாவினுடைய மிலிட்டரி பவரை ஸ்ட்ரென்தன் பண்ணுது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கின்ற செய்திகளும் தொடர்ந்து வெளியே வந்து கொண்டிருக்கு. ஏற்கனவே சீனாவினுடைய கப்பல் படையானது America வினுடைய கப்பல் படைக்கு ஈடு கொடுத்து மிக பெருசாக வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கு என்று சொல்ல முடியும். உண்மையை சொல்லணும் என்றால் America வோட கப்பல் படையை இரண்டாவதாக தள்ளி முதலாவது இடத்துக்கு சீனாவோட கப்பல் படையானது வந்திருக்கு. அந்த அளவுக்கு அதிகமான சிப்புகளையும் சப்மரீனையும் சீனாவானது உற்பத்தி செய்து கொண்டு இருக்காங்க. இப்படி இருக்கையில் தான் சீனா தரப்பில் இருந்து இந்த உலகத்திலேயே America ட்டையே இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ஆம்பிபியஸ் அசால்ட் ஷிப்பை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். இது America வுக்கு வயிற்றுல புளியை கரைச்சிருக்கு, வைத்தறிச்சலை ஏற்படுத்தி இருக்கு என்று சொல்ல முடியும். ஏற்கனவே சீனா தரப்பிலிருந்து தங்களுடைய ஆறாம் தலைமுறை ஃபைட்டர் ஜெட்டை சோதனை செய்து பார்ப்பதற்கான வீடியோஸை ரிலீஸ் பண்ணியிருந்தார்கள். இந்த விஷயமானது America வுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கு. ஏற்கனவே America தரப்பிலிருந்து ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான எஃப் முப்பத்தஞ்சு போர் விமானம் தான் இப்போ வரையுமே இந்த உலகத்திலேயே அட்வான்ஸான போர் விமானம் என்று சொல்லப்பட்டது. அதுக்கடுத்தது Russia வோட போர் விமானம் தான் சொல்லப்பட்டது. இப்படி இருக்கிற ஆறாம் தலைமுறை போர் விமானங்களை உற்பத்தி செய்கிற நடவடிக்கையில் நிறைய நாடுகள் ஈடுபட்டாலும், அதனை உருவாக்குற நடவடிக்கையில் நிறைய நாடுகள் ஈடுபட்டாலும் இப்போ வரையுமே யாருமே அதற்கான புரோட்டோடைப்பை உருவாக்கி அதனை வானில பறக்க விடையில. பட் சீனா தரப்பிலிருந்து அதுக்கான புரோட்டோடைப்பை உருவாக்கியது மட்டும் இல்லாமல் அதனை சோதனை செய்து பார்க்கிற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதுக்கான வீடியோஸ் தான் இப்போது ரிலீஸ் ஆகி இருக்கு. ஆகவே இந்த உலகத்திலேயே புதிய ஆறாம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்கிய முதலாவது இடத்துல சீனாவானது இருக்க போறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. சீனாவினுடைய டெக்னாலஜியானது அபரிவிதமாக வளர்ந்து கொண்டிருப்பதற்கு இதுவும் சிறந்த உதாரணமாக இருக்கு என்று சொல்ல முடியும். America தான் இதற்கான, அதாவது ஆறாம் தலைமுறை போர் விமானத்தை அறிமுகப்படுத்துவார்கள் என்று பலரும் நினைச்சார்கள். America உருவாக்குறார்கள், அது ஓகே. பட் இப்போ வரையும் அது செயல் திட்டத்தில் மட்டும்தான் இருக்கே ஒழிய புரோட்டோடைப்பாக இது இன்னுமே இம்ப்ரூவ் ஆகலை. அதே மாதிரி Russia தரப்புல இருந்தும் ஆறாம் தலைமுறை போர் விமானத்துக்கான புரோட்டோடைப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதனை இன்னுமே அவர்கள் சோதனை செய்து பார்க்கல. பட் இப்போ முதல் தடவையாக சீனா தான் சோதனை செய்து பார்த்திருக்கிறார்கள். இப்படி இருக்கிற இதற்கான புரோட்டோடைப்பை சீனா தரப்பிலிருந்து வெளியிடும் போது அதனை பார்த்து மேற்குலக நாடுகள் கிண்டல் அடித்துக் கொண்டிருந்தார்கள், ஜோக் பண்ணியிருந்தார்கள். இதெல்லாம் வெத்து வெத்தான் வெத்து வெட்டான ஒரு விஷயம், இது யூஸ்ஃபுல்லாக இருக்க போறதில்லை, ஃபைட்டர் ஜெட் ஏர்போர்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்க போறதில்லை, தேவையில்லாத ஆணியைத்தான் சீனா செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இது தேவையில்லாத ஆணி என்ற தான் America தரப்பில் இருந்து ஆறாம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்குவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடவில்லை என்ற மாதிரியான செய்திகள் வெளியே வந்திருந்தது. பட் சீனா தரப்பிலிருந்து இந்த புரோட்டோடைப்பை வெளியிட்டது மட்டும் இல்லாமல் அதனை சோதனை செய்து பார்ப்பதற்கான வீடியோஸை வெளியிட்ட பிறகுதான் இதனை பற்றி காமெடி பண்ணிய நபர்களை இதனை சீரியஸாக எடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். சீனாவோட இந்த ஃபைட்டர் ஜெட்டை பார்த்து America மட்டுமில்லாமல் மேற்குலக நாடுகள் பயப்பட ஆரம்பிச்சிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஆறாம் தலைமுறை ஃபைட்டர் ஜெட்டானது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் என்பதுதான் நிறைய வல்லுநர்களோட கருத்தாக இருக்கு. ஆகவே சீனாவோட டெக்னாலஜியை பார்த்து கிண்டல் அடிக்கிற நபர்கள் நிறைய பேர் இருக்கலாம், சீனாவை பார்த்து கிண்டல் அடிக்கிற நபர்கள் நிறைய பேர் இருக்கலாம். பட் உண்மையை சொல்லணும் என்றால் சீனாவோட டெக்னாலஜியானது அசுர வேகத்தில் வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு இருக்கு. சீனாவை பார்த்து கிண்டல் அடிக்கிற நபர்கள் தொடர்ந்து கிண்டல் அடிச்சு கொண்டு தான் இருக்காங்க. பட் சீனா தங்களுடைய டெக்னாலஜி அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு போய் கொண்டிருக்காங்க என்பதுதான் உண்மையாக இருக்கு. இந்த வகையில தான் சீனா தங்களுடைய ஆறாம் தலைமுறை போர் விமானத்துக்கான சோதனை செய்வதற்கான வீடியோவை ரிலீஸ் பண்ணி இருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஆம்பிபியஸ் அசால்ட் ஷிப்பை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து சீனா எந்த டெக்னாலஜி அறிமுகப்படுத்த போகிறார்கள் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி இருக்கையில் தைவானுக்கு America வினுடைய நிறைய நிறைய மிலிட்டரி வெப்பன்ஸை உற்பத்தி செய்கிற கம்பெனிகள் ஆயுதங்களை சப்ளை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஆயுதங்களை சப்ளை பண்ணுற கம்பெனிகளில் ஏழு கம்பெனிகளுக்கு சீனா தரப்பில் இருந்து பொருளாதார தடைகளானது விதிக்கப்பட்டிருக்கின்ற செய்திகளை சீனாவோட ஃபாரின் மினிஸ்டர் இப்போது ஒஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணி இருக்கார். ஆகவே சீனா தரப்பிலிருந்து America வுக்கு எதிரான பொருளாதார தடைகளை போடுகிறார்கள். இவ்வளவு நாளுமே America தான் சீனாக்கு எதிரான பொருளாதார தடைகளாக இருக்கட்டும், இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற நாடுகளுக்கு எதிரான பொருளாதார தடைகளை போட்டார்கள். பட் இப்போதுதான் முதல் தடவையாக America வுக்கு எதிரான பொருளாதார தடையை ஒரு நாடு போடுகிறார்கள் என்றால் அது சீனா தான். என்னதான் Russia தரப்பிலிருந்து போட்டாலும் சீனா போடுகின்ற பொருளாதார தடைகள் தான் America வுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை, மிகப்பெரிய வீழ்ச்சியை ஏற்படுத்தும் என்று சொல்ல முடியும். பொருளாதார வீழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆகவே இந்த சீனாவோட பொருளாதார தடைக்கு America எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி இருக்கிற நாங்கள் Russia பக்கம் போனோம் என்றால் Russia வோட ஸ்போக் பர்சனாக இருக்கிற டிமித்ரி பெஸ்கோ அவர்கள் சவுத் கொரியா வச்சு ஒரு கலாய்ப்பான ஒரு ட்வீட்டை போட்டிருக்கார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்கார் என்றால், சவுத் கொரியாவில் மறுபடியும் பதவி நீக்கமான இடம்பெற போது அதனை பார்க்கறதுக்காண்டி எல்லாருமே கையில் பாப்கார்னை எடுத்து வச்சு சவுத் கொரியாவில் நடக்கிற விஷயத்தை பாருங்கள் என்று சொல்லி அவர் ஒரு காமெடியான ட்வீட்டை போட்டிருக்கார். ஏனென்றால் சவுத் கொரியாவோட பிரசிடென்ட் சவுத் கொரியாவில் ராணுவ ஆட்சி, அதாவது ராணுவ சட்டத்தை அமல்படுத்தி ஐந்து மணித்தேலம் கழிச்சு அதனை நீக்கியிருந்தார். என்னதான் இந்த ராணுவ சட்டத்தை நீக்கியிருந்தாலும் ராணுவ சட்டத்தை கொண்டு வந்ததுக்கு எதிராக அங்கே இருக்கிற எதிர்க்கட்சியினர் அவருக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்கிறார்கள். ஏற்கனவே சவுத் கொரியாவில் நிறைய பிரசிடென்ட்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் சவுத் கொரியாவோட தற்போதைய பிரசிடென்ட்டும் பதவி நீக்கம் செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு என்பதைத்தான் Russia வினுடைய ஸ்போக் பர்சனாக இருக்கிற டிமித்ரி பெஸ்கோ அவர்கள் விளையாட்டாக காமெடியாக சொல்லியிருக்கார். இதனை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்திகள் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போது தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அண்ட் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகிறதுக்கு அது உதவியாக இருக்கும். இந்த உதவி நீங்கள் செய்வீங்க என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன்.